இக்கட்டான இடத்துல இந்திரனை விட்டுட்டு வந்திருக்கிறோம். அவன் தவிப்பு அவனுக்கு தான் தெரியும். வெளியில் இருக்கிற பொழுது அவன் என்னோ சொர்க்கத்தில் இருக்கிறான், அதில் இருக்கிறான் அப்படின்னு நினச்சாலும் கூட அவன் ஒரு மாதத்துக்கு அந்த இன்பத்தை அனுபவிச்சுட்டு ஒரு வருஷம் துன்பத்தை அனுபவிப்பான். அப்படிதான் இருக்கும் அது பார்த்தா, அப்படித்தான். இப்போ பாருங்க, அன்னைக்கு ஒரு நாள் அந்த குரு இப்படி வந்தாரு. வந்தவரே சாமி வாங்கன்னு இதை நிறுத்திட்டு அவரை வரவேற்று அவருக்கு ஒரு 4 வார்த்தை குருவிட்ட கேட்டுக்கிட்டு அவருடைய திருவடிக்கு ஒரு பூஜை பண்ணியிருந்தா இவ்வளோ சிக்கல் வந்திருக்கவே வந்திருக்காது. அவர் ஒன்றும் சாபம் விடலை, அவர் போயிட்டாரு, அவ்வளோதான். ஆனால் குருவை அவமதித்த அந்த பாவம் பெரும்பழியாக திரண்டது, பெரும்பழியாக திரண்டது. கடைசியில் என்னாச்சு, ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு போய் கடைசியில் விருத்தாசுரன்ற ஒரு அசுரனை கொல்ல போய் பாவங்களிலேயே பெரிய பாவமாக இருக்கக்கூடிய பயனாக இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு அவனை. பிரம்மஹத்தி தோஷம் என்பது ஒரு உயிரை கொலை செய்வது, கொலைக்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவம். இப்ப போர்ல ஒருத்தனை கொன்னால் அது பிரம்மஹத்தி தோஷம் வருமானா? வராது. ஆனா ஏன் இங்க வந்து பிரம்மஹத்தி தோஷம்னா, அவன் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா தவம் பண்ணல, அவன் பொய்த்தவன் தான் பண்ணான், கைதவன் தான் பண்ணான். ஆனாலும் நிராயுதபாணியாக இருந்த ஒருவனை கொன்றது பாவம், அவ்வளவுதான். அவன் சண்டைக்கு வந்த பொழுது சண்டை போட்டிருந்தா அவனை கொன்றிருந்தா அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவன் அங்க உட்கார்ந்திருந்தான், தவம் பண்ற மாதிரி உட்கார்ந்திருந்தான். தவம் பண்ற மாதிரி உட்கார்ந்துருக்கானோ இல்லையோ, அது தவம் தானே இல்லையா? ஒரு இப்போ நாடகத்தில் நாம் ஒருத்தர் நடிக்கிறார், அவருக்கு அந்த காட்சியில் அவர் விஷம் சாப்பிடணும், விஷம் கலந்த பால், அந்த பாலை கொண்டு வந்து அந்த நாடகத்தில் கொடுக்கறதுக்கு டைரக்டர் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அவனுக்கு பால் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த கட்டத்தில் அந்த பாலை குடிச்சிட்டு அவன் இறந்து போகிற மாதிரி காட்சின்னு வச்சுங்களேன் நாடகத்தில். இப்போ அந்த பாலை எடுத்து கொண்டு வந்து ஒருத்தர் கொடுக்குறான். இந்த பாலை வாங்கினான். இப்போ அந்த பாலை குடிக்கிறான். அப்போ என்ன பண்ணுவான், செத்தவன் மாதிரி ஆன்னு தொண்டையை பிடிச்சிட்டு கீழே விழுந்து இறந்து போயிட்டான். இப்போ இறந்து போன மாதிரி விழுந்தது நடிப்பு தானே.
இப்போ அவனை கொல்றதுக்காக இன்னொருத்த ஏற்பாடு பண்ணது நடிப்பு தானே, எல்லாமே நடிப்பு தானே. ஆனால் பாலை குடிச்சா பாருங்க, அது உண்மையாச்சே. பால் குடிச்சிருக்கானே, அது உண்மை தானே. அந்த குடிச்ச பால் அவனுக்கு செரிமானமாகி அந்த உடம்புல சத்து சேருமா சேராதா? இவன் நடிச்சான், நடிக்கிறதுக்காக கொடுத்த பால் அப்படின்னு சேராம போகுமா? அது போல நாம ஏதோ போற போக்குல நமச்சிவாயம் சிவாய நமன்னு சொன்னா, சிவாய நமன்னு சொன்னது நடிப்புக்காக சொல்லியிருக்கலாம், அல்லது மறந்து போய் சொல்லியிருக்கலாம். சொன்னது சொன்னது தானே, சொன்னதுக்குரிய பலன் நிச்சயமா வந்து சேரும், அது தெரியாம சொன்னாலும் கூட. சார் அவர் நமசிவாயன்னு நடிக்கிறாரு சார், நடிச்சாலும் அது பலன் தரும் உனக்கு. பொய்யாய் உன்னை புகழ்வோர் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வோனே. சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லுகிறார், திருக்கச்சியூர்ல சொல்லுகிறவர் சொல்லுகிறார், பொய்யாய் உன்னை புகழ்வோர் புகழ்ந்தால், உன்னை புகழ்றான், பொய்யாத்தான் புகழ்றான், ஆனா அதை கூட நீ என்ன ஆஹா நல்லா போற்றி சொல்றவா ஐயா அப்படின்னு கூப்பிட்டு அதையும் பொருளா எடுத்துக்கிறியா, உன் கருணைக்கு ஒரு அளவு இல்லையா என்று கேட்கிறார். இவர் ஒருத்தர் போலியா வழிபாடு செய்கிறாருங்கிறது எனக்கே தெரியுத, சாமிக்கு தெரியாம இருக்குமா? சாமிக்கு தெரியும், நான் எனக்கே தெரியுது, வழிபாடு வாங்கிக்கிற அவருக்கு தெரியாதா என்ன? ஆனாலும் பலன் தரமாட்டாரான்னு கேட்டா தருவார். அந்த வழிபாட்டுக்கு என்ன உரிய பலனோ அதை தரத்தான் செய்வார். பொய்யாய் உன்னை புகழ், நான் சொல்லல, சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லுகிறார். அப்ப அதை எடுத்துக்கணுமா இல்லையா? பொய்யா, அதுக்காக நம்ம எப்பவுமே பொய்யா புகழணும்னு அர்த்தம் இல்லை, மெய்யாத்தான் புகழணும். பொய்யா புகழ்ந்தாலும் வரும், பொய்யா புகழ்ந்தா 5% வரும், மெய்யா புகழ்ந்தா 100% வரும். 100 வேணுமா 5 வேணுமா? அவ்வளவுதானே, வேற ஒன்றும் இல்லை. இல்லை என்று சொல்ல மாட்டார் சாமி.